அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். முழுவதுமா இல்லாத பற்களுக்கு இம்பிளாண்ட் பொருத்துற சிகிச்சை நிறைய பேருக்கு தேவையான சிகிச்சையா இருந்தாலுமே அந்த சிகிச்சையை அவங்க தள்ளி போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. அது என்ன தெரியுங்களா? பயம். இம்பிளாண்ட் பண்ணும் பொழுது நம்ம மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்து தான் பண்ணுவோம். அதனால இம்பிளாண்ட் பண்ணும்போது வலி இருக்காது. சிகிச்சைக்கு அப்புறமாவும் மருத்துவர் சொல்ற அறிவுரைகளையும் மாத்திரைகளையும் சரியான முறையில எடுத்துக்கிறோம் அப்படின்னா வலி அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு நம்ம என்னதான் சொன்னாலுமே சில பேருக்கு அந்த இன்ஜெக்ஷன் அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டாலே அவங்க ரொம்பவே பயப்படுறாங்க. இந்த ஒரு இன்ஜெக்ஷன் பயத்தினாலே சிகிச்சை எதுவும் எடுத்துக்காம அவங்க வருடக்கணக்குல தள்ளி போடுறாங்க. தள்ளி போடும் பொழுது பிரச்சனைகளோட தீவிரம் நமக்கு இன்னும் தான் அதிகமாகுது. நம்மளோட இந்த யூடியூப் நேயருக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு பற்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அனைத்து பற்களுமே எடுத்துட்டு தான் கட்டணும் அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் கூட பயம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த சிகிச்சை அவங்க ஒரு வருடமா அவங்க தள்ளி போட்டுட்டாங்க. நம்மளோட மருத்துவமனையில கான்சியஸ் செடேஷன், அதாவது அரை மயக்க நிலை இல்ல அரை தூக்க நிலை, இந்த ஒரு முறையை பயன்படுத்தி நம்ம இம்பிளாண்ட் சிகிச்சை செய்யறோம். இதுல இன்ஜெக்ஷன் கொடுக்கிற வழியும் தெரியாது, இன்ஜெக்ஷன் போடுறதும் தெரியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர் எனக்கு இந்த முறையில பல்லு கட்டி கொடுங்க அப்படின்னு இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இந்த கான்சியஸ் செடேஷன் முறையில அனஸ்தடிஸ்ட், அதாவது மயக்க மருந்து நிபுணர் வருவாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க தூங்க ஆரம்பிப்பீங்க. இதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வாயில மருத்து போறதுக்கு ஊசி கொடுப்போம். இதனால உங்களுக்கு வாயில மருத்து போற ஊசி கொடுக்கறதும் தெரியாது, பல்லு எடுக்கிறதும் தெரியாது, இம்பிளாண்ட் பண்றதும் தெரியாது. சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்களே திரும்ப எழுந்து நடந்து வந்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு எளிமையான சிகிச்சையா இருக்கும். இவருக்கும் இந்த கான்சியஸ் செடேஷன் முறையை பயன்படுத்தி தான் நம்ம அனைத்து பற்களுக்குமே இம்பிளாண்ட் பொருத்தி இருந்தோம். இது மட்டும் இல்லாம நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்த பொழுது இவங்களுக்கு மேல் தாடையில எலும்புகள் ரொம்பவே குறைவா இருந்தது. எலும்பு குறைவா இருந்தாலுமே செயற்கை எலும்பு எதுவும் பயன்படுத்தாம ஜைகோமா இம்பிளான்ட்டும் பொருத்தாம சில நவீன தொழில்நுட்பங்களான pterygoid implant, SMU implant, titanium bar இந்த தொழில்நுட்பங்களை நம்ம பயன்படுத்தி இவங்களுக்கு இம்பிளாண்ட் பொருத்தி பிக்சடா பற்களும் 5 நாட்கள்ல பொருத்தி இருந்தோம். இவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. வாங்க பார்க்கலாம்.
நான் மாடமங்கலத்துலேருந்து வரேங்க. எனக்கு வந்து பல் செட்டு ஃபுல்லாகவே மேலேயும் கீழேயுமே வந்து கடாவ பல் எதுவுமே இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தா, சரி ஒரு முந்திரி பருப்பு கூட என்னால் சாப்பிட முடியாத சூழ்நிலை இருந்தது. சரி, நமக்கு வந்து மற்றபடி ஹெல்த்தியாக இருக்கிறோம், ஏஜ் 60 ஆகுது. நான் வந்து ஜாப்பில் இருந்ததுனால நான் அது பண்ண முடியாமல் சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகி இப்போ வந்திருக்கேன். சரி பண்ணிக்கலான்னு பார்க்கும்போது மேலே இருக்கிற பல்லுலாம் இது எலும்புலாம் கரைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ தான் தெரியும், சரி முன்னாடியே வந்திருக்கலாம் போல இருக்குது அப்படின்னு. அதை செஞ்சுக்கிறவங்க முன்கிட்டே ப்ராப்ளம்னா உடனே வந்து செஞ்சிங்க, இல்லைனாக்கா நமக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். இப்போ வந்து மேலே பார் வச்சு எனக்கு வந்து கரெக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து கரெக்டாக எல்லாமே ட்ரில் போட்டாங்க. முருகவேல் சார் வந்து எனக்கு வந்து பயம், இது பண்ணிக்கிறது டென்டல் ஹாஸ்பிட்டல்னாலே ஒரு ஃபீலிங் பயம் இருந்தது. அது என்னடா அது என்ன பண்ணுறதுன்னு அப்படி யோசனை பண்ணி யோசனை பண்ணியே விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து வேறு வழி இல்லை, நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்ததுன்னா அப்புறம் கான்சியஸ் செடேஷன் மெத்தடில் இருக்குன்னு மேடம் சொன்னாங்க. இவங்க வீடியோ பார்ப்பேன் நான் யூடியூப்பில் பார்க்கும்போது இவங்களோட ஃபேமிலி மெம்பர் மாரி நல்லா அருமையாக பேசுனாங்க. இவங்களுடைய வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னா சரி வந்து சரி இங்கே போகலாம், பெஸ்ட்டு லேசர் சிகிச்சை போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன் நான். வந்தோடனே சீஃப் டாக்டர் முருகன் சார் இருந்தார். அப்புறம் அவரையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு சரி இது வந்து செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து 1 வீக் முன்னாடி ஒன் டே வந்து எனக்கு வந்து இது சர்ஜன் பண்ணாங்க. அவர் முன்னாடி மட்டும் பல்லு இருந்தது, கீழே சைடில் பல்லு இல்லை, எதுவுமே பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாத சுச்சுவேஷனாக இருந்தேன் நான். அதுக்கப்புறம் சரிங்கன்னு சொல்லிட்டு முருகன் சார் வந்து கான்சியஸ் செடேஷன் மெத்தடில் 2 ஹவர்ஸ் ஒன்றுமே தெரியாது எனக்கு. அந்த பயம் உள்ளவங்க கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சுக்கலாம். பயம் இல்லாதவங்க இது கான்சியஸ் தேவையில்லை, பயம் உள்ளவங்க இது கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். 2 ஹவர்ஸில் வந்து என்னென்ன தெரியாது, எல்லாமே இம்ப்ளான்ட் வச்சு எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டாங்க. கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து எனக்கு வந்து பல்லு கொடுத்தாங்க. மறுநாள் உடனே 1 வீக்கில் இது செஞ்சதை வந்து போன புதன்கிழமை, இந்த புதன்கிழமையில் என்னுடைய டென்டல் வந்து நல்லா தெளிவாக இருக்குது, நல்லாவே இருக்குது, எந்த குறையும் இல்லை. எல்லாமே இது யூடியூப் வந்து மேடத்தை வச்சு தான் வந்தது. எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன் நான், மற்ற வீடியோலாம் பார்த்துருக்கேன். இப்போ அந்த கைண்டான பேச்சு வந்து பிடிச்சிருந்தது. ஃபேமிலி மெம்பர் மாரி பேசுனாங்க, அது வந்து செஞ்சுக்கிட்டாங்க, நல்லா இருக்குங்க.
இம்பிளாண்ட் சிகிச்சை பண்ண அன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? ஏன்னா நிறைய பேர் பயப்படுறதே இம்பிளாண்ட் பண்ணால் ரொம்ப வலி இருக்கும் அப்படின்னு தான் பயப்படுறாங்க.
ஐயோ, அங்கே வந்து சீட்டில் உட்காந்து நான் திரும்பி இங்கே வர வரைக்குமே ஒரு ஃபீலிங் தான். வீட்டில் எல்லாத்துக்கும் பயம்தான், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது ஏன்னா கான்சியஸ் தேட்டர் மெத்தட்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு பயம் இருந்தது. இருந்தாலும் நமக்கு வந்து இன்னும் ஏஜ் இருக்குது, இன்னும் வந்து சாப்பிடக்குள்ள இன்னும் சிரமம் இருக்கும் இல்லைங்களா.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் அந்த ஒரு தைரியம் வந்துருச்சு அப்போ. சரி போய் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அந்த தைரியத்தில் தான் வந்து நான் வந்தேன்னு அந்த இது பண்ணாங்க. கான்சியஸ் மெத்தடில் இது பண்ணது எனக்கு எந்த பயமும் தெரியல, ஒன்றும். அதாவது போகும்போது இந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க, அனஸ்தீசியா கொடுத்தாங்க, கொடுத்தது தான் தெரியும். டாக்டர் பேசிக்கிட்டே இருந்தார். நான் வந்து அப்படியே வந்து தூங்கிட்டேன்.
ஓகே.
தூங்குறது சுத்தமாக தெரியாது. அதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் கழித்து எந்திரிச்சு நான் நடந்து போகிற அளவுக்கு இருந்தேன் நான்.
இது என்ன இம்பிளாண்ட் வச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு நடந்து போகிறேன்.
ஆமா.
அந்த அளவில் வந்து ஃபிட் ஆகிட்டேன் நான். ஃபிட் ஆக இதுக்கு மேலே வச்சு அது பெரிய பெரிய ஆப்ரேஷன்லாம் பார்த்தா ஒரு பயம் இருக்கும். அதே சேம் அதே மாதிரி தான் இதுவும் இருக்குன்றது எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனால் வந்து எந்திரிச்சு போகிற அளவுக்கு ஃபிட் ஆகிட்டோம் போது அப்போ தான் நினச்சேன், சரி பயம்னாக்கா கொஞ்சம் நஞ்சம் பயம் இல்லை, அவ்வளோ பயம்.
கண்டிப்பா.
அதனால் இது செய்கிறவங்க பயம் உள்ளவங்க கண்டிப்பாக செய்யலாம். அது பயம் உள்ளவங்க இங்கே வந்து கான்சியஸ் மெத்தடில் சார் வந்து அந்த 2 ஹவர்ஸில் வந்து நல்லா இது பண்ணிட்டார், கரெக்ட் பண்ணிட்டார். பார்த்தாக்கா இது எல்லாம் இம்பிளாண்ட் வச்சிருக்கு, அந்த மாதிரி நல்லா இருந்தது.
ஓகே சார், உங்க வீட்ல என்ன சொன்னாங்க சார் இந்த புது பல்லுக்கு?
அது புது பல்லுக்கு நல்லா இருந்ததாங்க. எனக்கு வந்து உள்ள பார் வச்சு திருத்தி பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அவங்க அப்புறம் வந்து வீட்டில் கூப்பிட்டு வந்து இவங்க முன்னாடி பேசுங்கன்னாங்க. பேசுனதும் ஒன்றும் தெரியல, நல்லா நல்லா இருக்குன்ட்டாங்க. பரவாயில்ல. அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் நம்பினேன் நான். சரி ரைட்டு, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் பேசும்போது முந்தைய விட நல்லா இருக்குது பேச்சு அப்படின்னு சொன்னாங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். அது நல்லா இருக்கு.
Okay sir. இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி சிகிச்சை பண்ணி நம்ம கரெக்டாக ஒரு வாரம் தான் ஆகுது.
ம்.
முதல்ல நம்ம மென்மையான உணவை தான் வந்து நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
இப்போ நீங்க முதல்ல அந்த ஒரு முந்திரி பருப்பு கூட சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, சாப்பிட முடியாதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க சார்?
இப்போ வந்து நார்மலாக நான் முந்திரி பருப்பு அளவு நல்லா கடிக்க முடியுது, நல்லா சாப்பிடு. இப்போ சாப்பிட்டா சாப்பிடணுன்றதால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹார்டாக சாப்பிட முடியும், இருந்தாலும் வந்து உங்களுடைய கன்சல்டிங் இல்லாமல் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறேன். நீங்கள் 1 மந்த்து கழித்து எப்போ சொல்கிறீங்களோ நான் கொஞ்சம் ஹார்டாக கூட சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன்.
ஓகே சார். ஒரு 2 மாசம் மட்டும் நல்ல வேக வச்சது காய்கறிகள், சாதம் எல்லாமே வந்து சாப்பிடலாம்.
ம் ம் ம்
2 மாசத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கடினமான உணவு வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கலாம்.
ம். Okay ஓகேங்க.
Okay sir. Okay. ம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறதுக்காக உங்களோட அனுபவத்தை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ கண்டிப்பாக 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 மேடம்.
அதுக்காக வந்து ரொம்ப நன்றி. நன்றி சார். Thank you.
அதாவது ஃபீலிங் பயம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம்.
ம்.
ஆனால் முன்கூட்டியே வந்துடணும்.
ம்ஹ்ம். ஆமா.
நான் வந்து 1 இயருக்கு முன்னாடி, நான் ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்ததுனாக்கா எனக்கு மேலே வந்து பார் வச்சிருக்க வேண்டியதில்லை.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அவங்களே மேடமே சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அது என்ன சைக்கோமா இல்லை மெத்தடெல்லாம் அதை பார்த்தா அதெல்லாம் எனக்கு இன்னும் பயமாக இருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இது இப்போ வந்து பார் டைப் வந்திருக்குங்க, இது நல்லாவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
வச்சதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்ஹ்ஹ்ம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, மேல் தாடையில தான் எலும்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம் ம்.
அப்போ வந்து நம்ம செயற்கையா எலும்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் பெரிய வேலை, அது பெரிய வேலை.
இல்லன்னா ஜைகோமா இம்பிளாண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சைக்கோமா எலும்பு வைக்கிறது இதெல்லாம் பெரிய வேலை.
ஆமாமா.
நம்ம வந்து முடிவு பண்ணிடணும், ஃபிக்ஸட் பண்ணி வச்சிடணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாக்கா வேணா வச்சிடணும்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
நான் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு மந்த்தும் லேட் ஆகும்போது எனக்கு இப்போ நீங்கள் அந்த இது எக்ஸ்ரேலாம் காமிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது, ஸோ நம்ம லேட் பண்ணிட்டோம் நம்ம அப்படின்ற மாதிரி.
இன்னொன்னு நமக்கு ம்ஹ்ஹ்ம். கண்டிப்பா. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
வைக்கணும் முடிவு பண்ணிட்டாக்கா உடனே வந்துடணும். லேட் பண்ணாக்கா ப்ராப்ளம் அதிகமாகிடும்.
Okay, okay. ம்.
அது ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த டைட்டானியம் பார் நம்ம பண்ணும்பொழுது நமக்கு செயற்கை எலும்பும் தேவைப்படாது, சைகோமா இம்ப்ளான்ட்டும் தேவைப்படாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம். அது ஒன்று இருக்குது.
இன்னொன்று ஃபிக்ஸடாகவும் நம்ம உடனே வந்து பல்லு கொடுக்க முடியும்.
இப்போ லேட்டஸ்ட்டு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ லேட்டஸ்ட்டாக 2 இயர்ஸ் பிஃபோர் வந்துருந்தாக்கா சைகோமா தான்.
ஜைகோமா.
அதனால் இப்போ வந்தது. இப்போ வந்து பார் வச்சுட்டாங்க.
ம் ம்
நம்ம வந்து இந்த பிரச்சனை இல்லாமல் 2 இயர்ஸ் முன்னாடி நான் வந்திருந்தேன்னா இந்த பாரும் தேவையில்லை, நார்மலாக வச்சுருக்கலாம்.
ம் ம் ஆமாம்.
நார்மலாக வந்து இம்பிளாண்ட் வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம் ம். Okay sir, okay sir. நன்றி சார், நன்றி.
Okay madam.
Thank you sir, thank you. இவங்களுக்கு இந்த சிகிச்சைக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இம்ப்ளான்ட்ல இவங்க சுவிட்சர்லாந்து பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இந்த பிராண்ட்ல இம்பிளாண்ட் பொருத்துறதுக்கு 3.5 லட்சம் ரூபாய் வரும். மேல்தாடையில நம்ம இவங்களுக்கு டைட்டானியம் பார் பொருத்திருந்தோம். அந்த டைட்டானியம் பாருக்கு 40,000 ரூபாய் ஆச்சு. இம்பிளாண்ட் மேல பொருத்துன தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. 6 மாதங்களுக்கு அப்புறமா இந்த தற்காலிக பற்களை அவங்க நீண்ட கால பற்களா மாற்றும் பொழுது நீண்ட கால பற்கள்ல 2 வகைகள் இருக்கு. ஒன்னு ஜி கேம் பற்கள், இரண்டாவது HIPC பற்கள். ஜி கேம் பற்கள்ல ஒரு பல்லுக்கு 10,000 ரூபாய் வரும். அப்ப 24 பற்களுக்கு 2,40,000 ரூபாய் வரும். HIPC பற்கள்ல ஒரு பல்லுக்கு 8,000 ரூபாய் வரும். அப்ப 24 பற்களுக்கு 1,92,000 ரூபாய் வரும். இம்ப்ளான்ட்டுக்கு நாங்க வாழ்நாள் பொறுப்பெடுத்துக்கிறோம். வாழ்நாள்ல அந்த இம்ப்ளான்ட்ல எந்த ஒரு பிரச்சனைனாலும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாம அதை நாங்க உங்களுக்கு சரி செய்து கொடுக்கிறோம். இம்ப்ளான்ட்க்கு மேல பொறுத்துற நீண்ட கால பற்களுக்கு 10 வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். அதனால நேயர்களே, அளவுக்கு அதிகமான பயத்தினால நம்ம சிகிச்சையை தள்ளி போடும் பொழுது சிகிச்சை செலவுகளும் பிரச்சனைகளும் தான் அதிகமாகுது. இன்ஜெக்ஷன் வலி கூட தெரியாத அளவுக்கு நவீன சிகிச்சை முறைகள் நிறைய இருக்கு. இதுல இந்த கான்சியஸ் செடேஷன் முறையை பயன்படுத்தி நம்ம உங்களுக்கு எளிமையா இம்பிளாண்ட் பொருத்தி ஃபிக்ஸடான பற்களும் உடனே கொடுக்க முடியும். உங்களுக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பல் புகைப்படங்கள் மற்றும் எக்ஸ்ரேவை நீங்க அனுப்பலாம். அதுக்கு எவ்வளவு செலவாகும், எத்தனை நாட்கள் ஆகும் அப்படிங்கறத செக் பண்ணிட்டு நாங்க உங்களுக்கு தகவல் சொல்றோம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி.